ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன்னு பார்க்கலாங்களா? சுட சுட வெள்ளை சாதம் தாங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்றைக்கி லூலு மாலில் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், பருப்பு சாம்பார் வச்சாச்சுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருங்கைக்காய் சாம்பார். நான் சாம்பார் வச்சுட்டு பாத்திரத்துக்கு மாற்றும் போது என்னோடய டிஃபன் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் ரசம்ங்க, நேற்று வச்ச ரசம் இருந்தது. வெண்ணெய் எடுத்துகிட்டு மோர் அடித்தேன், அதனால் மோர் இருக்குது போதும். கேரட் பீன்ஸ் தேங்காய் போட்ட பொரியல் பண்ணியிருக்கேன். அதுவும் என்னோடய டிஃபன் பாக்ஸை செஞ்சுட்டு பாத்திரம் மாற்றும் போதே என்னோடய டிஃபன் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சிடுறதுங்க. ஒரு வேலை முடிஞ்சிடும் இல்லைங்களா, டக்குன்னு எடுத்துகிட்டு கிளம்பிக்கலாம். அப்புறம் மோர் பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டேன். இன்றைக்கி இது தாங்க மோர், சாப்பாடு, சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல். என்னோடய லஞ்ச் பாக்ஸில் இது தான் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இது தான் சாப்பாடு. மாம்பழம் கட் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி டைம் இல்லை, பாப்பா இருக்காங்க வீட்டில், அதனால் அவங்க கட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. மாங்காய் எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சா தான் சாப்பிட்றாங்க. முன்னாடியே எடுத்து வச்சாச்சு. மோர் அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.